நல்லா தெரிஞ்சுக்கோ. சிவப்பா இருக்கணும்லாம் ட்ரை பண்ணாத, அழகா இருக்கணும்னா ட்ரை பண்ணாத. அதெல்லாம் இதோ அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக போறவங்க தான் கவலைப்படணும். நீ எது கவலைப்படுற? நீ கவலையே படாத. ஏன் தெரியுமா? ஏன்னா வ- வயது போக போக கொஞ்சம் கிரேஸ் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனா க்ரோ க்ரோ வித் கிரேஸ் தான், அது ஒரு அழகு தான். ஆனா அந்த அழகை அக்செப்ட் பண்றதுக்கான அந்த அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் நாம் நாம் கேட்க வேண்டியது. உன் வயசுல எந்த டிங்கரிங் பட்டி எந்த இதுலயும் பார்க்காத, இயல்பா டிஃபால்ட்டா நீ நல்லா இருக்கிற, அழகா இருக்கிற, இயற்கையா அப்படியே விடு. ஜஸ்ட் இப்படியே இருங்கிற நான். எந்த ஒரு ம், மே- பூச்சு மேய்ச்சி எல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கிறியா, புத்தியா இருக்கிறியா, பேரன்போடு இருக்கிறாயா? ஒரு மலர் மலர்கிறது என்றால் அந்த மலரை பார்த்து பறிக்காமல் சிரித்து விட்டு உன்னால் போக முடிகிறதா? நீ பேரழகான சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய், உலவிக் கொண்டிருக்கிறாய் என்று பொருள். குழந்தைகளே, பல நேரங்களில் நான் யோசித்து பார்க்கிறேன், நமக்கான புரிதல்கள் இல்லாத காரணத்தினால் நமக்கு பல சங்கடங்கள் வந்து சேருகின்ற ஒரு ரெண்டே விஷயத்தோட நான் நிறைவு செய்ய, ஒரு ரெண்டே விஷயம். ஒண்ணு, மென்சுலேஷன் பீரியட் இருக்குல்ல.